உனக்கு எதை பற்றி அக்கறை இருந்திருக்கு? உனக்கு எதை பற்றி அக்கறை இருந்திருக்கு? உங்களை கடற்கரையில புதைக்க விட்டதே தப்பு, தெரியுதா? கடற்கரையில புதைக்க நீ இங்க பாரு, பேனா வை. ஒரு நாள் நான் வந்து உடைக்கலைன்னா பாடுறான், உடைக்கலைன்னா பாரு. யாருக்கிட்ட பேனா பேனா வைக்கணும்? கடலுக்குள்ளதான் வைக்கணும். உங்களுக்கு பள்ளிக்கூடத்தை சீரமைக்க காசு இல்ல, பேனா வைக்க காசு எங்கிருந்து வருது? உனக்கு எங்கிருந்து வருது? ஏன் அண்ணா அறிவாலயத்து முன்னாடி வை, இல்ல நினைவிடம் கட்டிருக்க அதுல வை. கடலுக்குள்ளதான் பாரு. பதிமூணு மீன்பிடி கிராமங்கள் பாதிக்கப்படும். என் மீனவ மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால நாங்கள் கடலுக்குள்ள பேனா வைப்பதை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். கடுமையான போராட்டங்களை செய்வோம். அதன் தடுத்து நிறுத்துற வரை போராடுவேன், இது உறுதி.